வணக்கம் Tamil Valasai நண்பர்களே. அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழ் இது 16,600 என்று சொல்லப்பட்டாலும் அதில் நமக்கு கிடைத்துள்ள பகுதி 1324 இல்லையா? அதிலிருந்து சில பாடல்களை பார்க்கலாம். அறுபடை வீடுகளின் மீது பாடப்பட்ட பாடல்கள் மற்றும் சில பாடல்களையும் பார்க்கலாம். அதற்கு முன்பாக விநாயகரை வழிபட்டு தொடங்குவது முறை. அதன்படி விநாயகர் பாடல் முதல் பாடல் பார்க்கலாம். உம்பர் தரு தேனு மணி கசிவாகி ஒன் கடலில் தேனமுத துணர்வூரி இன்பரசத்தே பருகி பல காலும் இன்பரசத்தே பருகி பல காலம் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே தம்பிதனக்காக வனத்தனைவோனே தந்தை வளத்தால் அருள் கை கணியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே எந்த நுயிர் காதர ஒற்றருள்வாயே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. இது பாடல். நான் முறைப்படி பாடல் கற்றுக்கொள்ளவில்லை, அதனால் என்னால் இயன்ற அளவு பாடுகிறேன். இதனுடைய பொருள் பார்க்கலாம். உம்பர் தரு தேனு மணி என்பது தேவலோகத்தில் இருக்கக்கூடிய மரங்கள் ஐந்து. தருனா மரங்கள், மரங்கள் ஐந்து. சந்தானம், அரிசந்தனம், மந்தாரம், பாரிஜாதம், கற்பகம் என்று ஐந்து. இந்த ஐந்தில் மிக்க சிறப்புடையது கற்பகம். கற்பக விருட்சம் தெய்வ விருட்சம் இல்லையா? அது நினைத்ததை கொடுக்க வல்லது, இதன் சிறப்பு. தேனு என்றால் காமதேனு. காமதேனு தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த பொழுது கிடைத்தது. இது தெய்வ பசு, இது கேட்டதை கொடுக்கக்கூடியது. மணி என்பது சிந்தாமணி, இது தெய்வ ரத்னம். இந்த தெய்வ ரத்னம் சிந்தித்ததை கொடுக்கக்கூடியது. நம் மனதில் சிந்தித்த உடனே அதை நமக்கு அருள வல்லது. இந்த மூன்றும் தம்மை அடைந்தோர்க்கு அவர்கள் விரும்பிய பொருள்களை தரவல்லது. இது போல இந்த மூன்றும் போல நான் மனதில் நினைத்ததை பாடலாக எழுதுவதற்கு எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு.
ஒளி பொருந்திய பாற்கடலில் தோன்றிய அந்த பாற்கடலில் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது தோன்றிய அமுதம் போன்று என் உள்ளத்திலே ஊறி அந்த இன்பமான அந்த பாடல்களை வெளிப்படும்படியாக எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு விநாயகரை வேண்டாரு. வேண்டுவதற்கு விநாயகரை புகழ்ந்து சில வார்த்தைகள் சொல்றாரு. தம்பியின் பொருட்டு காட்டில் திணைப்புணத்தில் தம்பியின் பொருட்டு இருந்தவனே, அவரோடு காட்டில் அணைந்தவனே, தந்தையை வலம் செய்து அவன் அருளால் ஞான பலத்தை பெற்றவனே, அன்பர்களுக்கு வேண்டிய நிலைத்த பொருளை கொடுப்பவனே, ஐந்து கரத்தையும் ஆனை முகத்தையும் கொண்ட பெருமாளே, எனக்கு ஆதரவு வைத்து அருள் புரிவாயாக. நான் பாடல்களை பாடுவதற்கும் எழுதுவதற்கும் நீ அருள் புரிய வேண்டும் இறைவா அப்படின்னு கேட்கிறாரு. இதுல பெருமாளே அப்படின்னு முடிச்சிருப்பாரு. பெருமாளேன்னா அது ஒரு பொது பெயர். பெருமையில் சிறந்தவன் அப்படின்னு ஒரு மீனிங், கடவுள் என்ற ஒரு மீனிங் இல்லையா? இந்த மீனிங்ல விநாயகரையும் அவர் பெருமாளேன்னு தான் சொல்றாரு, முருகனையும் பெருமாளேன்னு சொல்றாரு. அதனால அது ஒரு பொது பெயர், இறைவனே என்று எடுத்துக்கொள்ளலாம். இப்போ எனக்கு பாடல்கள் பாடுவதற்கான திறனை கொடுத்து அருள் புரிவாயாக, எனக்கு கூட இருந்து அருள் புரிவாயாக என்ற பொருளில் இப்பாடல் அமைந்துள்ளது. தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.